ஆயிரம் இரவுகள் வருவதுண்டு, ஆனால் இதுதான் முதல் இரவு. ஆயிரம் உறவுகள் வருவதுண்டு, ஆனால் இதுதான் முதல் உறவு.
ஏன்பா நிறுத்திட்ட? மிச்ச பாட்டியும் பாடிட வேண்டியதானே?
என்ன மாமா நீங்க உட்கார்ந்துருக்கீங்க? பொண்ணு எங்க? ரஞ்சனி, ரஞ்சனி!
ஏண்டா உன் பவுஷுக்கு நான் உட்கார்ந்து இருக்கிறதே பெரிய விஷயம். இந்த அழகுல என் பொண்ணை வேற உட்கார வைக்கணுமா? ஆமா, நான் கேட்ட இருபதாயிரம் ரூபாய் எங்க?
மாமனாரே, பணம் கேக்குற இடமா இது? உடலும் உள்ளமும் ஒண்ணு சேர்ற இடம். சுக்கிரவாரம் முடியறதுக்குள்ள சாந்தி முகூர்த்தம் பண்ணணும். பொண்ணு அனுப்புங்க பாபா.
என்ன பண்ணீங்க? கணக்கு வழக்கெல்லாம் காலையில பாத்துக்கலாம். அவர் மூஞ்ச பாருங்கப்பா, பாவமா இருக்கு.
ஆமா மாமா.
இங்க பார், இப்படி அவசரப்பட்டு அலைஞ்ச உன்னை உலக்கியாலே அடிச்சு அவனுக்கு உபயோகம் இல்லாம பண்ணிடுவேன்.
மாமா, தகப்பன் பொண்ணுங்கிற உறவெல்லாம் நீங்க தாரவாத்து கொடுத்ததோட முடிஞ்சு போச்சு. இப்ப அவ என் பொண்டாட்டி. நீங்க இனிமே அவளை அடிப்பேன் மதிப்பேன்னு சொன்னா நான் ஆம்பளை நிரூபிக்க வேண்டியிருக்கும்.
துப்பு கட்ட பயல, ஆம்பளையா ஆம்பளை, வார்த்தையை காப்பாத்த முடியாத பயலுக்கு வாய் வேற. இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தாதான் என் பொண்ணை தொட முடியும், இல்ல அவன் நிழல கூட தொட முடியாது.
அப்ப முடிவு?
இதான்.
ரஞ்சனி! உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்கா.
என்னய்யா
பாப்பா பாட்டுமா?
பாத்து போ.
லால்.
பெரிய தப்பு பண்ணிட்டேன். I've done a great mistake. பாவம் யங் சாப் என்ன ஆனாரோ? சார்,
ம்,
நீங்க சீக்கிரமா குணமாகணும்.
Thanks. நீங்க
என்ன மன்னிச்சிடுங்க,
எதுக்கு?
நான் தான் உங்க மேல காரை ஏத்துனவ. ஐயோ,
நீங்கள நீங்களா என் மேல காலை ஏத்துனீங்க?
ம்,
மேடம், உங்க காலை எடுத்து இந்த கட்டில் மேல வைங்க.
எதுக்கு?
தொட்டு கும்பிடத்தான்.
என்ன சார் நீங்க நீங்க என்ன திட்டுவீங்கன்னு நினைச்சேன், என்னென்னமோ எல்லாம் சொல்றீங்களே.
மேடம், இன்னும் ஏழு நாளைக்குள்ள எனக்கு வாழ்க்கையில ஒரு கண்டம் இருக்குன்னு ஜோசியர் சொன்னாரு. நீங்க ஓட்டுனது காரா? நான் அதுல விழுந்து அடிபட்டுட்டேனா? கண்டம் சால்வ் ஆயிடுச்சு. ஆமா, அது எப்படிங்க உயிரே போகாம உடம்புல மட்டும் காயம் படுற மாதிரி வண்டி ஓட்ட கத்துக்கிட்டீங்க? நான் உங்களை தொட்டு கும்பிட்டே ஆகணும்.
ஐயோ, என்னங்க நீங்க?
ஐயோ,
இந்தாம்மா, உங்க புருஷன் முன்னாடி விளையாட்டுலாம் வீட்டுல வச்சுக்கோங்க. இது ஆஸ்பத்திரி.
அந்த பொண்ணோட கார் உன் மேல ஏறியும் நீ அந்த கண்டத்தில இருந்து தப்பிச்சிருக்கிறேன்னா அவ வேற யாரும் இல்ல, பத்திரகாளியுடைய சொரூபம். வர்ற வெள்ளிக்கிழமை ஒரு பரிகாரம் பண்ணணும். அத மட்டும் பண்ணல,
ஐயோ கண்டிப்பா பண்ணிடுறேன். என்ன பண்ணணும் சொல்லுங்க.
ஒரு புடவை, ஒரு ஜாக்கெட், சைஸ் குத்து மதிப்பா இருந்தா போதும். தம்மா பூ, இம்மா குங்குமம், அம்மா மஞ்சள், தம்மா துண்டு வெத்தலை, எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு நேரா கொண்டு போய் அவ கையில கொடுத்துட்டு அவ ஏன் எதுக்குன்னு கேட்கறதுக்கு முன்னால திரும்பி பார்க்காம ஓடியாந்துடணும். அப்புறம் பாரு என்ன நடக்குதுன்னு.
ஜோசியர் சுவாமி, நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு சுக்கிரதசை வந்துரும் இல்ல?
ஐயோ ஐயோ, எத்தனை தடவை சொல்றது, பெரிய ரோதனையா போச்சு. இங்க பாரு, இப்போ உனக்கு நடக்கிற ஏழரை நாட்டு சனியில அப்படி இப்படின்னு அஞ்சரை வருஷம் கழிஞ்சிடுச்சு. மீதி இருக்கிறது ரெண்டே வருஷம். அந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நீ எங்கேயோ போற. அப்படி நீ போகல, ஜோசியத்தை விட்டுட்டு நான் எங்கேயாவது போயிடுறேன். போதுமா?
எனக்கு நம்பிக்கை இருக்கு ஜோசியரே. ஆனா அடிக்கடி after two years after two years நான் சொல்றதை கேட்டு எல்லாரும் என்ன கேலி பண்றாங்க. அதனாலதான் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
சந்தேகமா? இந்த ஜோதிட பூஷணம் சாஸ்திர சாம்ராட் சாம்பசிவ சர்மா குனிஞ்சு கணிச்ச ஜாதகத்துல சந்தேகமா? வராகமிகிரர் கேட்டார்னா வருத்தப்படுவாரு. குழப்பிட்டு இப்ப எனக்கே ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. கொஞ்சம் இரு, எங்க உன் ஜாதகம் அடியில போய் மாட்டிக்கிச்சு. கரெக்ட், உன் ஜாதகம் தான் சரியா தானே இருக்கு. எப்படி பேசகும்?
அதுக்கு இல்ல சாமி,
என் கணிப்பு சரியா தப்பான்னு நீ தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே? பிரசன்னத்துல பாக்குறேன். நூத்தி எட்டுக்குள்ள பட்டுன்னு ஒரு நம்பர் சொல்லு பாப்போம்.
ஒன்றரை.
அரை வர முழுசா ஒண்ணு சொல்ல மாட்டியா? இன்னும் ஏழு நாளைக்குள்ள உனக்கு ஏதோ ஒண்ணு நடக்க போகுது.
ஜோசியரே,
குறுக்க பேசாதே. அப்படி அது நடந்துச்சுன்னா ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் உனக்கு ராஜயோகம் வரும்னு நான் சொன்ன ஜோசியம் உண்மை. அப்படி ஏழு நாளைக்குள்ள அது நடக்கலைன்னா என் ஜோசியம் பொய்.
ஏழு நாளைக்குள்ள என்னங்க நடக்க போகுது?
என்ன வேணாலும் நடக்கலாம். எதுக்கும் ஜாக்கிரதையாரு. ஏன்னா உனக்கு அது ஒரு கண்டம். அந்த கண்டத்துல உனக்கு உயிர் போனாலும் போகலாம், போகாமலும் இருக்கலாம். அப்படி நீ தப்பிச்சிட்டீன்னா எட்டாவது நாள் வந்து என்ன பாரு, தட்டாம ஒரு வழி சொல்ற.
ஐயோ, என்னாச்சுன்னா என்னாச்சு?
ஒண்ணு இல்ல, நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு.
என்ன இங்க வந்து படுக்கிற?
தலைக்கு மேல சுத்துற ஃபேன் மேல விழுந்துருமோன்னு பயம்.
சுத்தாத ஃபேன் தான் நேரம் விழும், சுத்துற ஃபேனாச்சே உன் தலைக்கு மேலதான் வந்து விழும். இங்க வந்து படுத்துட்ட சுத்துற ஃபேன் வடக்கு தேக்கு பாத்துட்டா விழும்.
சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன்.
கண்டம் கரண்ட்ல கூட இருக்கும்.
ஐயோ, நான் போய் புழக்கடையில படுத்துக்கிறேன்.
புழக்கடையில போய் படுத்துட்டா பூச்சி புழு பாம்பு அத்தனையும் அங்கதான் வரும்.
வேற யாரும் தேவையில்லை, கண்டமா இருக்கிறதுக்கு நீ ஒருத்தி போதும்.
என்ன என்னப்பா
அம்மா இங்க பாரு, நானே கண்டத்தை நினைச்சு கலங்கிட்டு இருக்கேன், இவன் என்ன பயமுறுத்திட்டு இருக்கான்.
சும்மா இருடி, அவனே பயத்துல இருக்கான், நீ வேற போடி உள்ள.
போடி.
மூஞ்சி பாரு, நீ வாப்பா. இப்படி பயந்து பயந்து உடம்பெல்லாம் கெடுத்துக்காத. இங்க பாரு, தூக்கம் வரலன்னா கொஞ்ச நேரம் பரமபதம் விளையாடு, உன் மனசுல இருக்கிற பாரம் எல்லாம் குறைஞ்சிடும். ம்.
சனிப்பெயர்ச்சி வாக்கியப்படி நவம்பர் மூணு, திருகணிதப்படி செப்டம்பர் பதினஞ்சு. எப்படி இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் மந்தமாத்தான் இருக்கும். என்ன மைக் டெஸ்ட் பண்றீங்களா?
இல்ல, உன்னை டெஸ்ட் பண்றேன். எந்திரியா.
என்ன ஆள் உயர அருவாளோட ஐயனார் மாதிரி வந்து நிக்கிறீங்க? காம்பவுண்டுக்குள்ள நாலு தென்னை மரத்தை பாத்திரப்படாத, உடனே பாளைய சீவரேன் ஓலைய சீவரேன்னு உள்ள வந்துருவீங்களே.
நான் ஓலைய சீவ வரல, உன் தலைய சீவ வந்திருக்கிறேன். ஆமாயா, இந்த பட்டணத்துக்கு பழனி ஆண்டவன் கொடுத்த பதினெட்டு ரூபா பத்து பைசாவோட மட்டும் வரல, எங்க அப்பன் கொடுத்த வீச்சரோட வந்திருக்கிறேன். இத்தனை நாள் இதுக்கு வேலை கொடுக்கல, இன்னைக்கு வேலை கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
அப்படியா? என்னவோ அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளத்தை தீர்த்து வைக்க போற மாதிரி இல்ல பேசுறீங்க.
இப்ப பேசுற பேச்சுக்கு உன்னை ரெண்டு தடவை. ஏயா, ரெண்டுக்கும் எட்டுக்கும் ஆகாது, நாலுக்கும் ஒன்பதுக்கும் ஆகாதுன்னு.
தப்பு தப்பு, நாலுக்கும் ஏழுக்கும் தான் ஆகாது.
இதுக்கே மூணு தடவை வெட்டணும்.
என்ன இன்னைக்கு வெட்டோட எண்ணிக்கை ஏறிக்கிட்டே போகுது? அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் நான் ஒரு கலங்கரை விளக்கம், எதிர்காலத்தை நம்பி ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் ஒரு ஏணி மாதிரி.
ஓஹோ, ஆ,
அதாவது மொத்தத்துல நான் ஒரு ஞானி. என்னன்ற நீ?
நீ எந்த கோணியோ, என் பொண்ணு நல்லா வாழணும்,
அவ்வளவுதானே? அதை இப்படி கொடு, வாழ வைக்கிறேன். உன் பொண்ணு பிறந்தது எப்போ?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு மே மாசம்.
சித்திரை கத்திரி அண்ணா ஆடிப்பட்டம் தேடி விதைச்சிருக்கிறா போல இருக்கு. தேதி
ரெண்டு
சுத்தம், கிழமை அப்பா, நேரம்
செவ்வா, ராத்திரி பன்னெண்டு மணி.
பிரம்மராட்சசம் அலையற வேலை. ஆமா, உங்க பொண்ணு பிறந்த உடனே உங்க பொண்டாட்டிய முழுங்கி இருக்கணுமே.
அவ ஒண்ணு முழுங்கல, ஜன்னி வந்து செத்து போயிட்டா. என் பொண்ணை பத்தி ஏதாவது பேசுறேன், கொடுத்த அருவாளை வாங்கி ரெண்டா வெட்டிடுவேன்.
இத நான் கொடுக்க முடியாது. இத உன் காணிக்கையா அம்பாளுக்கு சாத்த போறேன்.
சாத்தியா சாத்து, ஆனா என் பொண்ணு நினைச்சவனைய கல்யாணம் பண்ணணும்.
ஐயோ, உன் பொண்ணை கட்டிக்க போறவன் நாயா பேயா தெரு தெருவா அலைவான்.
அந்த நாய் எப்படியோ அலையுது. என் பொண்ணோட ஆசையும் என் லட்சியமும் நிறைவேறணும்.
அதுக்காக
ஏய், நான் சொல்ற மாதிரி ஒரு ஜாதகம் எழுது.
என்னது நீ சொல்ற மாதிரி? <laughs> என்ன விளையாடுறிய? செய்யும் தொழிலே தெய்வம். அந்த தொழிலுக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன். இத பாரியா, என்னுடைய வாடிக்கைக்காரங்க விதியை நம்புறாங்களோ இல்லையோ, என்னுடைய வார்த்தையை நம்புறாங்க. அவங்களுக்கு துரோகம் செய்ய நான் தயாரா இல்ல. வேற ஆளப்பார்.
அம்பாளுக்கு சாத்தனிய அந்த அருவாளை எடு.
எதுக்கு?
அதாலேயே உன்னை வெட்டத்தான்.
இது என்னடா அநியாயமா இருக்குது? கத்தி முனையில கிரகங்களை மாத்த சொல்றியே. எல்லாரும் பஞ்சாங்கத்தை பார்த்து எழுதுவாங்க, நான் பட்டாக்கத்திய பார்த்து எழுதணும். எழுதுறேன். ஆமா, இந்த செவ்வாயை எங்க போடுறது?
உன் வாயில போட்டுக்க, கிணத்துல தூக்கி போடு.
கேதுவே முதல்ல கட்டத்தை போட்டுக்கிறேன்.
மாப்பிள, பொண்ண கூப்பிட சொல்றாங்களே, கூப்பிடட்டுமா?
பின்ன உன் கழுத்துல தாலி கட்ட முடியுமா? பொண்ணை கூப்பிடியா?
அதுக்கு இல்ல, பந்தல்ல வச்சு பைசல் பண்றேன்னு சொன்னிய இருபதாயிரம் ரூபாய், அதை எப்ப கொடுப்ப?
தாலி கட்டினாதான் தருவாங்க.
என்னது, தாலி கட்டினா தான் தருவாங்களா? யாரு?
வந்திருக்கவங்கய்யா.
என்ன வந்திருக்கிறவங்களா? கடன்கிடன் கொடுத்து வச்சிருக்கிறியா?
இல்லையா, மொய் எழுதுவாங்க. மொய் மொய்.
ஏண்டா மொய்ய நம்பியா வாக்கு கொடுத்த?
அப்புறம் என்னய்யா, எங்கிட்ட ஏலக்காய் எஸ்டேட்டா இருக்கு, உனக்கு வித்து கொடுக்க.
என்ன இப்படி பேசிட்டு போறார்?
ஏன் ரொம்ப தேவையா? மந்திரத்தை சொல்லியா?
அந்த கௌரவ பிரசாதம். என்னங்க இங்க நின்னுகிட்டு இருக்கீங்க? அங்க முகூர்த்தத்துக்கு நேரம் ஆகிட்டு இருக்கு, பொண்ணை கூப்பிடுங்க.
ஒரே வெட்டா வெட்டிடுவேன்.
யார வெட்ட போறீங்க?
உன்னைய.
எதுக்கு?
பின்னென்னையா, கடனை உடனே வாங்கி பணத்தை கொடுப்பான், பின்னால கஷ்டம் வரும்போது அதை அடைக்கிறதுக்காக உழைப்பான்னு நினைச்சா இவன் பந்தல்ல உட்கார்ந்து இருக்கிறவங்க மொய்ய நம்பி இல்ல கல்யாணம் பண்ண வந்திருக்கான்.
கரெக்ட். நானும் ஒரு பத்து ரூபா மொய் எழுதலான்னு இருக்கேன்.
அந்த பத்து ரூபாய் என்கிட்ட கொடு.
ஏன் பத்து ரூபா பார்த்ததே இல்லையா?
இல்ல, இதை என் பொண்ணுக்காக நான் வச்சுக்கிறேன்.
ஐயோ, இது என்ன சார் அநியாயம்? மாப்பிள்ளை பையன் எனக்கு ரொம்ப வேண்டியவன்.
மாப்பிள்ளை உனக்கு ரொம்ப வேண்டியவனா?
ஆமா.
இப்படி வா, இங்க பாரியா, நான் சொல்றத நல்லா கேட்டுக்க.
என்ன கதா காலட்சேபமா பண்ண போறீங்க?
நீ மட்டும் இல்ல, இங்க இருக்கிற எவனும் அந்த பரதேசி பயலுக்கு மொய் எழுதக்கூடாது.
எழுதினா
உன்னைய குனிய வச்சு வெட்டுவேன்,
மீறி எழுதினா
நிக்க வச்சு நேரா வெட்டுவேன்.
ஆக வெட்டு விழுறது நிச்சயம். ஊர்ல எல்லாருக்கும் ஜாதகம் பாக்குறேன், இன்னைக்கு என் ஜாதகத்தை பார்க்காம வந்துட்டேன் போல இருக்கு. வெட்டு விழாம இருக்க என்ன செய்யறது? சோட ஆரஞ்சு கலர் கிரஷ் போஸ்ட்லோ. தம்பி, கூட்டத்துல உங்க அப்பா வேணுமா? போய் தேடு போ. போடா, சாப்பிடுங்க.
நல்லா ஒட்ட ஒட்ட உறிஞ்சுங்க. நீங்க எல்லாம் மாப்பிள்ளைக்கு வேண்டப்பட்டவங்களா?
ரொம்ப நெருக்கமானவங்க.
அப்ப எல்லாரும் மொய் எழுதுவீங்க
இல்லையா? பின்ன இருநூறு மைலுக்கு அந்த பக்கத்துல இருந்து வந்திருக்கோம். வெறுங்கைய வீசிக்கிட்டா வந்திருக்க போறோம். ஏதோ எங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு ஐம்பதோ நூறோ எழுதாமலா போக போறோம்.
ஐயோ பாவம், உங்களுக்கு எல்லாம் விஷயமே தெரியாதா? என்ன, அவங்க வீட்டுல கிரகப்பிரவேசம் நடந்தப்போ அவங்க தாய் மாமன் ஐம்பது ரூபாய் மொய் எழுதிருக்கிறாரு. அதுக்காக அவரை செருப்பால அடிச்சிருக்கு.
தாய் மாமன் போய் ஐம்பது ரூபாய் எழுதலாங்களா?
ஐயாயிரம் ரூபாய் கொடுத்திருந்தாலும் அடிச்சிருப்பாங்க. நான் ஒரு கௌரதிக்காக விசேஷம் நடத்துறேன், நீ என்னையா மொய் எழுதுறது? உன் பணத்தை வச்சா நான் வீடு கட்ட போறேன் அப்படின்னு ஏழரை அடி அடிச்சிருக்கான்.
அது என்னங்க ஏழரை அடி?
அவனுக்கு ஏழரை நாட்டு சனி அடிச்சான். இப்ப அந்த செருப்படி கேஸ் சைதாப்பேட்டை கோர்ட்ல நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஒரு விஷயம் பாருங்க, நீங்கெல்லாம் சொந்த பந்தமா இருந்தும் கூட அவங்க அம்மாவை பாத்துக்காம அம்போன்னு விட்டுட்டீங்களா? அந்த காட்டம் வேற அவனுக்கு. இப்ப கல்யாண செலவோட செலவா ஏகப்பட்ட செருப்பு வாங்கி வச்சிருக்கான். ஒருவேளை வாங்கின செருப்பு அத்தனை பேருக்கும் பத்தலைன்னா அடிச்ச செருப்பாலேயே மறுபடியும் அடிப்பான். மேல செருப்பு போகுது பாத்தீங்களா? இங்க பாருங்க, தாலி கட்டின கையோட தப்பிச்சோம் பொழைச்சோம்னு மரியாதையா வீட்டுக்கு ஓடுங்க. சாப்பாடு அட கைய வீட்டுல போய் நினைச்சுக்கிறது, எந்திரிச்சு ஓடுங்கய்யா.
எங்களுக்கு நாங்க விதி அங்க செருப்படி வாங்கணும்னு
ஓடுங்க.
ஐயோ மாப்பிள்ளை செருப்பால அடிப்பானாயா? மாப்பிள்ளை செருப்பால அடிப்பான்னு சொல்றாயா? மாப்பிள்ளை உயிரில செருப்பு அடிப்பானா?
ஐயரே சீக்கிரம் மந்திரம் சொல்லுங்க. மொய் எழுதுறவங்க போயிடுவாங்க போல இருக்கேன். சீக்கிரம் சீக்கிரம் தாலி கொடுங்க, தாலி கொடுங்க, தாலி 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 தாலி. கட்டி மேளம், கட்டி மேளம். நம்ம மிச்சத்தை நீயே கட்டு. Hello, mic testing one two three four. மணமகனுக்கு அன்பளிப்பு எழுதுறவங்க மேடைக்கு வந்து இருபத்தஞ்சு ரூபாய்க்கு குறையாமல் எழுதும்படி கேட்டுக்கொள்கிறேன். வருக வருக வருக, வாரி தருக, வாங்க.
எங்க வாரி தர்றது? அம்பிட்டு பையில போயிட்டாருல்ல. இந்த போக்குறா வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. மொய் எழுதுனா பணத்தை கொடுத்துறேன்னு ஒரு பொய்ய சொல்லி என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டிட்டேன்.
இல்லைங்க, எழுதுவாங்க நம்ம தான் சொன்னாங்க. அம்மா அம்மா, எங்க அம்மாவை காணோம்?
உன் பவுஷுக்கு எவன்டா எழுதுவான்?
அப்பா நீங்க இப்படி திட்டீங்க, நாங்க ரெண்டு பேரும் தனி கொடுத்துட்டு போயிடுவோம்.
ஆமா, இந்த அழகுல தனி கொடுத்துட்டு வேற போறேன்.
வேணாம், ஒன்னா இருந்துட்டு போங்க.
மாப்பிள்ளைக்கு ரெண்டு ரூபா, மாப்பிள்ளைக்கு ரெண்டு ரூபா மொய் எழுத வந்துக்கிறேன்.
கண்ணுங்களா இறங்கு, இறங்கு, சீக்கிரம்.
சைக்கிள் ரிக்ஷாவிலேயே கண்மணி பூங்காவா?
மாப்பிள்ளை புள்ளாண்டானுக்கு ரெண்டு ரூபாய் மொழி எழுத வந்துருக்கிறேன் நானு. அதான் இருநூறு காசு.
எல்லாரும் குடும்பத்தோட வாங்கன்னா இவன் ஒரு பள்ளிக்கூடத்தோடயே வந்திருக்கிறான்.
இந்தாயா ரெண்டு ரூபா, மாப்பிள்ளைக்கு மொய் எழுதிக்கோ.
இந்த ரெண்டு ரூபா வச்சுக்கோ.
மாப்பிள்ளைக்கு நைனா ரெண்டு ரூபாய் மொய் எழுதிருக்காரு, கூச்சப்படாம துண்ணுங்கடா.
என்ன சாதாரண ஆள் நினைச்சிட்டீங்களா? மாப்பிள்ளைக்கு மொய் ரெண்டு ரூபாய் எழுதிக்கிறேன்.
ரூபா.
மாப்பிள்ளைக்கு ரெண்டு ரூபா.
நிறுத்தியா? அல்ப ரெண்டு ரூபாய் கொடுத்துட்டு அடிக்கடி சொல்லிட்டு இருக்கியே.
யார பார்த்து அல்ப அல்ப?
ஏய்,
உனக்கு சாதாரணமா தெரியல அந்த ரெண்டு ரூபா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது எனக்கு இல்லையா தெரியும். நக்காதரா அப்படியே போட்டு முழுங்கு.
இந்தா உன் ரெண்டு ரூபாய்.
என்னது?
மாப்பிள்ளைக்கு மொய் எழுதாத கல்யாணம்னு உலக சரித்திரத்துல என் பேர் எழுதினாலும் பரவாயில்ல, இருக்கிற சோறு பப்படம் பாயசம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் வீட்டுல சாப்பிட்டுக்க.
நீங்க மகராசனா இருக்கணுங்க.
என்ன சொன்னீங்க?
இல்ல, நீங்க மகாராசனா இருக்கணும்னு சொன்னேன்.
After two years.
மச்சான்.
என்ன எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கிறது?
எங்களுக்கு வேற வேலை வெட்டி இல்லையா?
தம்பி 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 எங்க போறீங்க?
என்ன அபசகுண மாதிரி கேக்குற? முதல் இரவுக்கு போயிட்டு இருக்கேன்.
யோ, முதல்ல பாக்கிய கிழவை, அப்புறம் முதல்ல இரவு போலாம்.
உனக்கு பணம் பாக்கியா? என்ன அது?
என்ன பாக்கியம் இந்த பாரியா? மளிகைக்காரரு, சமையல்காரரு, நாயனக்காரரு, பந்தல்காரரு, மொத்த கான்ட்ராக்ட் நான் தான். நூத்தி ஒரு ரூபா அட்வான்ஸா கொடுத்தியே, நூறு ரூபா செல்லல, பாக்கி ஒரு ரூபா இருக்குது, என்ன பண்ணலாம்? அதை
கடையில கமர் கட்டு வைப்பான், வாங்கி தின்னுட்டு வந்துடுறேன்.
ஓஹோ கோயா கோயா சான் குலாசுமான்.
சம்பந்தி, முஜே மாஃப் கர் தோ. கல்யாணத்துக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமா மாப்பிள்ளை வர சொல்லுங்க.
மாப்பிள்ளை வர்றது இருக்கட்டும், நம்ம வட்டி பிசினஸ்ல கஸ்டமருங்க வர் பைசா கம்மியா கொடுத்தா கூட அந்த பிசினஸ் நான் கட் பண்றது வழக்கம். நீங்க எனக்கு மூணு லட்சம் ரூபாய் கொடுக்கணுமே, அது எப்படி?
நான் இல்லைன்னு சொல்லல சம்பந்தி. எனக்குன்னு இருக்கிற ஒரு வீட்டையும் உங்களுக்கு கொடுத்துடலாம்னு முடிவு பண்ணிதான் அதை பதிவு பண்றதுக்காக வக்கீல் வீட்டுக்கு பையனை அனுப்பியிருக்குது. கல்யாணம் முடிஞ்சதும் அதை நான் உங்க கையிலே கொடுக்குது. இப்போ ஜல்தி மாப்பிள்ளையே வர சொல்லுது.
ஜி கொஞ்சம் வாங்கோ ஜி.
என்ன குடா
அவசரம் ஜி, ஆவோ ஜி. ஐயா
என்னடா கொய்யா,
நீங்க பண்றது அலிபாபா கொள்ளைய விட அதிகம் நினைக்கிறேன்.
ஏண்டா
மூணு லட்சத்துக்கு முரண்டு பிடிச்சு மொத்தமா கோட்டை விட்டுற போறீங்க. அது மட்டும் இல்ல, நாம ஏற்பாடு பண்ண மாப்பிள்ளை வேற ஓடிட்டான்.
மாப்பிள்ளை ஓடிட்டானா? அப்புறம்
பயப்படாதீங்க, பிளேடு கேஸ்ல உள்ள போய் பரோல்ல வெளியே வந்த ஒருத்தனை செட்டப் பண்ணிட்டேன். இப்போ அவன் குதிரை மேல தேசிங்க ராஜ மாதிரி டக் டக்குன்னு வந்துகிட்டு இருக்கான்.
கோன் ஹே?
கோடாமே மேடாக. ஏற்கனவே காதை விட்டு பூ வேறையா? அடே, இப்ப நான் சொல்றபடி நடந்துக்கோ.
அதுல எங்க நைனா யாரு?
நைனா சைனாவுக்கு போயிருக்கார் சண்டாளா. நைனான்னு சொல்லாத, பிதாஜின்னு சொல்லு. இங்க பாரு, இடது பக்கம் நிக்கிறாரே அவர்தான் உன் பிதாஜி.
இதுல இடது எது?
இடது வலதே தெரியலையா கர்மம். அதாவது இடதுன்னா பீச்சாங்கை, புரிஞ்சுக்கிட்டியா?
பிச்சு உதறேன்.
அடி சீக்கிரம் வாடா.
சேட்ஜி, என்ன இது? உங்க பையனை பார்த்ததும் உங்க முகம் மாறி போச்சு.
ஓ, ஒண்ணு இல்ல சாமந்தி, இது வரைக்கும் என்னோட வியாபாரத்தை குடும்பத்தை அவன் தானே தாங்கிட்டு இருந்தான், இனிமேலும் தாங்குவானான்னு பாக்குறேன்.
இது சோறு துண்ட கையே, இது பீச்சாங்கையே. தூ, அப்போ பீச்சாங்கையில தான் எங்க நைனா கீறாரு. நாலு வீடு கட்டி நகை விட்டு தூக்கி கொடுப்பேனே, எவனார்பட்ட மாணிக்கம் பேர சொன்னா கோழிக்கும். அஜக் ஏ அஜக் ஏ அஜக் ஏ அஜக் நைனா
அசலக் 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 அசலக்.
என்னவா
பிதாஜி பிதாஜி.
பிதாஜியா? சேட்ஜி, என்ன இது? மாப்பிள்ளை என்ன பார்த்து பிதாஜிங்கிறாரு.
அது ஒண்ணு இல்லைங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க அப்பா மாதிரியா பாசத்தை பிச்சு உங்க மேல தெளிக்கிறான்.
ஓஹோ, அப்படி தெளிக்கிறாரோ?
போக போக பாருங்க கொட்டுவான்.
சாமந்தி, பையனோட பர்சனலா கொஞ்சம் பேசணும், தனியா கூட்டும் போறேன். ஏண்டா மல்லிப்பூ வாடையே வராம ஏதோ இந்த புது டேபிள் பீரோ வாசனை அடிக்குதே, என்ன விஷயம்?
வார்னிஷ் அடிச்சப்பா.
வார்னிஷ் அடிச்சியா? ஐயையோ, ஏண்டா ஒரு ஒயிட் ஹார்ஸ் விஸ்கியை குடிச்சிட்டு குதிரை மேல ஒரு மாப்பிள்ளை வந்தா எவ்வளவு கம்பீரமா இருக்கும்.
அதெல்லாம் நம்மளுக்கு ஏறாதுப்பா. இதை அடிச்சதான் நம்மளுக்கு சித்தரும் கடிச்ச மாதிரியா இருக்கு.
அதை அடிச்சே சித்தரும்பு கடிச்ச மாதிரி தான் இருக்கா? அப்ப கட்டெரும்பு கடிக்கணும்னா என்ன பண்ணுவ?
பின்னாலே தான்.
பாத்ரூம் பையில மல்லிப்ப தூக்கு, உங்ககிட்ட சீக்கிரட்டா பேசணும்.
சேட்ஜி மாப்பிள்ளை கிட்ட என்ன சொல்றாரு?
ஒண்ணும் இல்ல, பூந்த வீட்டுக்கு போய் எப்படி பொறுப்பா நடந்துக்கணுங்கிறத பூவுக்குள்ள புகுந்து சொல்றது அவங்க குடும்ப வழக்கம் ஜி.
இந்த பேட்டை வேலையெல்லாம் என்கிட்ட காட்டினேன் நண்டு காலை முறிக்கிற மாதிரி முறிச்சிடுவேன், ஜாக்கிரதை. கல்யாணம் முடியிற வரைக்கும் நான் தான் உனக்கு அப்பன்.
அப்ப வடிவேலு அம்பேலா?
அவன் ஏவன்டா வடிவேலு?
அவன் தான் எங்க அப்பன்னு கேள்விப்பட்டேன்.
அப்படியே கேள்விதான் பட்டியா?
ஆமாப்பா, சின்ன வயசுல பொறையும் சைனாட்டி வாங்கி கொடுத்தானா எங்க அம்மா சொன்னான்.
டேய், அவன் கிடக்குறான் புறம்போக்கு. இன்னைக்கு கல்யாணம் முடியிற வரைக்கும் நான் தான் உனக்கு அப்பன்.
ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன்.
என்ன இது, மாப்பிள்ளை ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன்னு கத்துறாரே?
அது ஒண்ணு இல்லைங்க, அந்த வரதட்சணை மூணு லட்சம் ரூபாயை விட்டு கொடுக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான். நீங்க உங்க வேலையை பாருங்க, பையனை நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ஓஹோ, அச்சா அச்சா அச்சா.
அவ்வளவு அமௌண்ட் பேசிக்கினியா?
ஆமாண்டா. டேய், நான் சொல்றபடி நீ நடந்துக்கினா நிறைய கலர் டியூப் லைட் போட்டு வீடியோ வச்சு பெரிய சாராய கடை உனக்கு சொந்தமா திறந்து தரேன்.
பேச்சு மாற மாட்டியா?
மாற மாட்டேன்.
தலையில அடி.
தற்சமயம் தலை எட்டாது, வயிற்றுல அடிக்கிறேன். சத்தியம் சத்தியம் சத்தியம்.
என்ன இது சேட்ஜி மாப்பிள்ளை இப்படி போட்டு அடிக்கிறாரே?
எதுவுமே எல்லாம் மீறிட்டா வச்சு வாங்க வேண்டியதானே. இதை வெட்டிட்டா ஒன்னும் கவலையே வேணாம்.
போலாம் வா.
ஏப்பா, தும்மா துண்டு ஊரே அடைக்குமா?
இப்ப எதுக்குடா ஊர்கா?
வார்னிஷ் குடிச்சேன்னா வாந்தி வருதுப்பா.
ஐயையோ, வரதட்சணையில பணமா வைப்பாங்களே தவிர ஊறுகாய் எல்லாம் வைக்க மாட்டாங்கடா. அர்த்தராத்திரியில கேக்குறிய பாவி, வாந்திய கொஞ்சம் உள்ள இழுத்துக்கோ.
சாமந்தி, வரவு செலவை சீக்கிரம் பண்ணுங்க, நேரம் ஆகுது இல்ல.
சேட்ஜி சொல்லி அனுப்பியிருக்குது, எடுத்துக்கிட்டு வந்துருவாங்க.
ஒரு பரபரப்பு பண்ணுங்க.
சீக்கிரம்ப்பா, கடை ஆரம்பிக்கணும்ல.
என்ன மாப்பிள்ள கடைங்கிறாரு?
அவனுக்கு இந்த வட்டி கடை மேல ஒரு ஆசை, அன்பு.
ஓ அப்படியா?
எங்கட ஊரு ஸ்ரீலங்கா, ஸ்ரீலங்கா. எந்த பேபி நோ மேரேஜ் ஃபைவ் லேக்ஸ். தாங்க தாங்க.
யாரும் இந்த அம்மா என் வீட்டு கல்யாணத்துல வந்து நின்னுகிட்டு அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம்னு கத்திக்கிட்டு இருக்காங்க.
ஓ அந்த அம்மாவா? அந்த அம்மா சிலோனை சேர்ந்தவங்க. தான் மகளுக்கு கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக இங்க வந்தாங்க. ஒரு கல்யாண மோசடி கும்பல் அவங்கள சந்திச்சு அஞ்சு லட்சம் ரூபாய் ஏமாத்தி மோசடி பண்ணி அபகரிச்சுக்கிட்டாங்க.
அட பாவிங்களா!
அதுல இருந்து அந்த அம்மாவுக்கு பைத்தியம் பிடிச்சு ஒவ்வொரு கல்யாண வீட்டு வாசல்லையும் போய் நின்னுகிட்டு அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம்னு கத்திக்கிட்டு இருக்காங்க.
ஜல்தி கரோ சாமந்தி.
சமந்தி, என் ஊனமான பொண்ணு நல்லா வாழணுங்கிறதுக்காக என் கடைசி காசு வரைக்கும் உங்ககிட்ட கொடுத்துட்டேன். நீங்க தான் என் பொண்ணை கண்கலங்காம காப்பாத்தணும்.
பா.
ஐயோ அப்பா, என்னப்பா எதுக்கு இங்க இறங்க சொல்றீங்க?
வா சொல்ற
எதுக்குப்பா இங்க கூட்டு வந்தீங்க?
சொல்ற. உன் ஆத்தாள மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த ஆத்துல குதி.
அப்பா,
அந்த கிறுக்கு பையில கட்டிக்கிறதும் ஒண்ணுதான், இந்த ஆத்துல குதிச்சு சாகிறதும் ஒண்ணுதான். நியாயமா நானே என் கையால புடிச்சு தள்ளி இருப்பேன். போலீஸ்காரன் கொலை கேஸ்ல புடிச்சுக்குவானேன்னு பாக்குறேன். கூட்டம் கூடுறதுக்கு முன்னால பொசுக்குன்னு குதிச்சிரு.
நிஜமா தான் சொல்றீங்களாப்பா?
சத்தியமா சொல்றேன். அந்த பதினெட்டு ரூபா பத்து பைசா கூட்ட பழனி ஆண்டவன் மேல சத்தியமா சொல்றேன், குதி.
Hi, have you got common sense?
Palani ஆண்டவா?
அதாவது அறிவு இருக்கா உனக்கு? இடுப்பளவு தண்ணியில குதி குதின்றியே.
குதிச்சா உயிர் போகாது, கைகால் தான் முறியும். ஐயா, இது லட்சுமணனோட கருத்து.
யோ, ஏற்கனவே குடும்ப கொந்தளிப்புல குமுறிட்டு இருக்கிற குறுக்கால நீங்க யாரியா?
நாங்க யாரா? செக்ரட்டரி,
பெரிய இன்டர்நேஷனல் பிசினஸ் மேன். ஏன் இந்த பாலத்தை கட்டினதே இவர்தான்.
கல்லு எங்க இருந்து எடுத்துட்டு வந்தீங்க?
இமயமலா.
மலாவா? மலாவில பனிதானே கிடைக்கும், எப்படி பாறை கிடைச்சது?
அஸ்கல்லக்கடி அஸ்கல்லக்கடி சாலப்பத்திர கும்மா.
ஓஹோ, அதுவா? கல்லுக்குள்ள ஈரம் இருக்கிற மாதிரி பனிக்குள்ள பாறை இருக்குன்னு சொல்றாரு.
லேகியம் விக்கிற மாதிரி மாறி மாறி சொல்றானுங்க.
ஏமா நீ படிச்சிருக்கிற?
ஆஹா,
படிச்சிருந்தா இந்த பொண்ணை இதுல குதிக்க சொல்வியா? நீ கவலைப்படாதம்மா, வண்டியில ஏறு. உன்னை வச்சு பையனை புடிச்சிடறேன் பார்.
பையனை இவளுக்கு புடிச்சதுனால தானே இந்த ஆத்துல குதிக்க சொல்றேன்.
ஏன்பா, அவர் என்ன குடிகாரரா, இல்ல குணக்கேடரா, இல்ல சூதாடியா?
இல்ல சிண்டுக்கப்பத்தா சென்னாவா?
கேப் மாதிரியான்னு கேக்குறாரு.
இதெல்லாம் இருந்தா கூட பரவாயில்ல, என்னைக்காவது திருந்துருவான்னு என் பொண்ணு அவங்கிட்ட கொடுத்துருவேன். சதா ஜோசியத்தையே நம்பிட்டு இருக்கிற சோம்பேறி பையன்யா.
சோம்பேறி பயலா?
சிந்து நதியின் இசை நிலவினிலே சேரண நாட்டிளம் பெண்களுடனே.
ஏன் தமிழ் பொண்ணுங்கன்னா ஆவாதா?
சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து
தமிழ்நாட்டு பார்டருக்கே இவன் வரமாட்டானோ?
அடுத்த வரியில வந்துருவான்.
தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம்.
இஸ்டில் வாரே வா மஜா கோ பேட்டா மஜா.
வெள்ள கண்ணேஸ்வரிங்களோட கோரஸ் பாடிட்டு திரிறான். இவனோட இவ குடும்ப நடத்துறேன்னு சொல்றாளே, இவள ஆத்துல குதின்னு சொன்னது சரியா தப்பா?
அப்பா, இவங்க மட்டும் இல்ல, இந்த உலகத்துல உள்ள அத்தனை பேரும் சொன்னாலும் சரி, நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
இவ்வளவு கேவலமா சொல்லிடுச்சு, நீ வேற அப்பன்ற முறையில நிக்கிறியா?
எப்ப மூணாவது மனுஷாளுக்கு முன்னாடி உங்க பொண்ணு உங்க மூக்க உடைச்சாச்சோ அந்த மூக்கு தேவை.
யோ, அப்போ மூக்க மட்டும் தனியா எடுத்து இதுல குதிக்க சொல்றியா? இப்படி நீ வாமா.
நம்ம கடைசி பையன் கனடாவுல இருக்கான். அவனுக்கு கேபிள் போட்டு வரவழைச்சு டேபிள்ல உட்கார்ந்து நாம டிஸ்கஸ் பண்ணுவோமா?
அப்படியா?
ஐயோ கொலை, தண்ணி கொலை, ஐயோ கொலை கொலை.
ஐயோ ஐயோ, எல்லாருமா சேர்ந்து என் பொண்ணை கொண்டுட்டீங்களே. இடுப்பளவு தண்ணி தான் சொன்னீங்க, மொத்தமா முழுகி போச்சு.
Shut up your nasty mouth. பொண்ண நீயே குதி குதின்னு சொல்லிட்டு கொலை பழிய எங்க மேல போட பாக்குறியா ராஸ்கல்?
கொஞ்சம் அசந்தா கொலை பழி நம்ம மேல விழுந்துரும்.
ஏன் நான் சொல்றேன், I am not such a fellow. Move.
ஐயோ மகளே மகளே.